இன்றைய புனிதர் டிசம்பர் 28 காஸ்பர் டெல் பூஃப்லோ. பிறப்பு ஜனவரி 6, 1786, ரோம், இத்தாலி. இறப்பு டிசம்பர் 28, 1837, ரோம். முத்திப்பேறு பட்டம் 1905 திருத்தந்தை 10ஆம் பயஸ். புனிதர் பட்டம் ஜூன் 12, 1954 திருத்தந்தை 12ஆம் பயஸ். இவர் ரோம் அரசர் மாளிகையில் பிறந்தார். இவரின் தந்தை அரசர் குடும்பத்தில் சமையல் கலையை ஆற்றி வந்தார். இவரின் தாய் குழந்தைகளை கவனித்து அவர்களை சிறந்ததோர் கிறிஸ்தவ நெறியில் வளர்த்தெடுத்தார். காஸ்பர் குழந்தை பருவத்திலேயே நோயால் தாக்கப்பட்டார். இதனால் மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாடுவதிலும் பழகுவதிலும் விருப்பமின்றி வாழ்ந்தார். ஆனால் வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் ரோமில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று ஜெபித்து வந்தார். புனிதர்களின் படத்தை பார்க்கும்போது அவர்களின் வரலாற்றையும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டினார். இவர் புனிதர் படங்களை பார்க்கும்போது புனித அலோசியஸ் கொன்சகா மற்றும் புனித பிரான்சிஸ் சவேரியாரால் ஈர்க்கப்பட்டார். அவர்களைப் போலவே வாழ வேண்டும் என்று விருப்பம் கொண்டார். அவர்களின் வரலாற்றை படித்து தன் வாழ்வை அவர்களைப் போலவே மாற்றினார். நாளடைவில் இவர் சிறிய அலாசியஸ் என்று அழைக்கப்பட்டார். இவர் தனது கல்வியை ரோமையர்களின் அரச பள்ளியில் பயின்றார். கல்லூரியில் படிக்கும்போது மிக திறமையுடன் முதல் வகுப்பிலேயே தேர்ச்சி பெற்று வந்தார். அப்போதுதான் ஒரு மறைபரப்பு பணியாளராக வேண்டுமென்று விரும்பினார். இதனால் பங்கு ஆலயத்திற்கு சென்று மறையுரையாற்றினார். இவரின் மறையுரையை மக்கள் மனதில் நெருப்பு பற்றி எரிந்தது. சிறிய அலாசியஸ் அனைவரின் இதயத்தையும் இறைவன் பால் திருப்பினார். இவரின் மறையுரையை கேட்டவர்கள் எவராக இருந்தாலும் மனம் மாறி இறைவனை பின் செல்லாமல் போகவில்லை. அந்த அளவிற்கு வலிமையான மறையுரைகளை ஆற்றினார். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் இவரின் மறையுரையை எளிதாக புரிந்தனர். இவ்வாறு மறையுரையின் வழியாக அனைவரின் இதயங்களிலும் நீங்கா இடம் பிடித்தார். அச்சமயத்தில் 1808ஆம் ஆண்டு நெப்போலியன் அதிகாரம் ரோமையில் நுழைந்தது. பிரான்ஸ் நாட்டு அரசரால் அப்போதைய திருத்தந்தை எரித்து கொல்லப்பட்டார். குருக்களையும் பிடித்து சிறையில் அடைத்தனர். அப்போதுதான் இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆனால் இவரும் பிரெஞ்சுக்காரர்களால் சிறைப்பிடித்து செல்லப்பட்டார். பின்னர் பொலாஞ்சியா கொண்டு செல்லப்பட்டு வெடிப்பட்டாசி நடுவே அமர்த்தப்பட்டு வதைக்கப்பட்டார். பிறகு 1814ஆம் ஆண்டு நெப்போலியனிடமிருந்து விடுவிக்கப்பட்டார். அதன் பிறகு மறைபரப்பு பணிக்காக வெளிநாடுகளுக்கு செல்ல திட்டமிட்டார். ஆனால் திருத்தந்தை அதற்கு அனுமதி வழங்கவில்லை. இதனால் இத்தாலி முழுவதும் சென்று மறைபரப்பு பணியை ஆற்றினார். பின்னர் 1815ஆம் ஆண்டு திருரத்த சபை என்றதோர் சபையை நிறுவினார். இச்சபையினர் ஆரம்ப காலத்தில் இச்சபையினர் ஆரம்ப காலத்தில் மறைபரப்பு பணியையும் ஆன்மீக வழிகாட்டுதலையும் பள்ளிகளில் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் பணிகளையும் செய்தனர். பின்னர் ரோம் திரும்பி மீண்டும் மறைபரப்பு பணியை ஆற்றினார். இவர் இறந்த பிறகு இவரின் கல்லறையில் ஏராளமான புதுமைகள் நடந்தேறிய வண்ணமாக இருந்தது. ஜெபம். வரங்களை பொழிபவரே எம் இறைவா, சிறிய அலாசியஸ் என்று அழைக்கப்பட்ட புனித காஸ்பரை எம் முன்னோர்களுக்கு கொடையாக தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இவரை போல இறைப்பணியில் ஆர்வம் கொண்டு செயல்பட ஒவ்வொரு மறைப்பணியாளர்களுக்கும் ஊக்கமூட்டும். சிறப்பாக குருக்களை நீர் உமது ஆவியின் வரங்களால் நிரப்பும். நீர்தாமே அவர்களின் மறையுரையை வழியாக மக்களிடம் உம்மை அறிவிக்க செய்தருளும். உலக சோதனைகளிலிருந்து விடுபட்டு உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ வழிகாட்டி அருள வேண்டுமென்று தந்தை இறைவா உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.